என்னாலே மயிலாடி போய் புத்தி சித்தி மயில் முத்தே நகர்கிறதே. ஆசை என்ற வேலுண்டு சூலம் உண்டு, அங்கு ஆறு முகம் உண்டு, இதழ் ஆறு உண்டு, வாசமுள்ள கரம் அது போல் ஈராறு உண்டு, வலப்பக்கம் தேவிமார் இருவர் உண்டு, நேசம் என்ற ஆறு பதி சூத்திரம் உண்டு. ஆறு பதி சூத்திரம் என்னது? சரவண பவ சொல்றோம், ஓம் நமச்சிவாய நமச்சிவாய அப்படிங்கிறோம்.
சரவண
நிகரில்லா பதிவு செய்யும் மார்க்கங்களை வர்ம சூட்சுமணி பதியம் என்பது இதை பற்றி பேசுது. அதில் வந்து அதுக்கு வந்து முக்தி சித்தின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. சித்தி வந்து அஷ்டமா சித்தி, சித்தி இங்கே சித்தி கிடைக்கணும்னாலும் இதெல்லாம் போகணும். முக்தி அப்படிங்கிறது இடகலை பிங்கலை சுழிமுனை ஆகிய மூன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன சொல்ல போறோம்னா சிவகலை சக்திகலை பரகலை அப்படிதான் வந்து பேசினாங்க. எப்படின்னா மூன்று சூலம் அப்படிங்கிறது யமுனா நதி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னெல்லாம் இருக்குது? கங்கை,
கங்கை, யமுனை, சரஸ்வதி, திரிவேணி சங்கம்.
ஒன்று கன்னியாகுமரிக்கு இந்த பக்கத்தோட இப்படி ஓடிச்சு, ஒன்று சுசீந்திரத்துலேருந்து அப்படி ஓடிச்சு, அப்படியா?
இல்ல இல்ல சார், திரிவேணி சங்கம் இருக்கு.
அப்போ அங்கே ஓடுறது நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு அது எப்படி தெரியும் அப்படின்னா, இது வந்து அந்த அது அல்ல.
இல்ல,
எது அல்ல? கங்கை இருக்கு, யமுனை இருக்கு, சரஸ்வதியை காணும்.
அடியில இருக்கு, அடியில பூமிக்கு அடியில
சரஸ்வதி எங்க போச்சு? அது நம்ம பாட்டு சொல்லிக்க வேண்டியதுதான். கீழே போகுது ஒரு அடி ஒரு யூடியூப்ல கூட போடுறேன், எங்கேயோ போகுது ஒரு பாட்டு போகுது, இத்தனோடு ஒரு சின்ன ஓடை மாதிரி, அது வந்து சரஸ்வதி அப்படியே போகுது, ஆகாயத்தில் போகுது அப்படின்னு. இது வந்து எல்லாமே தப்பு. கங்கையும் தப்பு, யமுனையும் தப்பு, காவேரியும் தப்பு. கங்கை ஆற்றிலே நின், காவேரி ஆற்றிலே நின் அப்படின்னு சொல்றது. வெளியே இருக்கக்கூடியதெல்லாம் வந்து ஒரு பொய் தோற்றம் தான். உள்ளே இருக்கு கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணுமே இருக்கு. அதுதான் வந்து சிவகலை, சக்தி கலை, பரக்கலையாக கலையாக இருக்குது. அதுதான் ஒரு ரிவர். ரிவர்னாலே ஓட்டம் இல்லை, ஒரு சர ஓட்டமாக இருக்குது. இந்த மூன்று முக்தி கொள்ளுகிற இடம் யமுனை. யமுனை, யாமுனை. யான்னா எப்படி இருக்கும்? ஒரு வேல் மாதிரி இருக்கும். இப்ப வேலை கொண்டுட்டு ஏன் அலையிறாங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு அகோரிட்ட கேட்டீங்கன்னா அவனுக்கு அது தெரியாது. தெரியுமா?
சரி.
இப்படி ஒரு வேலை கொண்டுட்டு அலையிறாங்களா இல்லையா? முருகனுக்குள்ள வேலுக்கு தண்டுவடம் அண்ட் ஸ்பைன்ல வரக்கூடிய ஒரு ஒளியை சொன்னீங்க. இந்த வேலை கொண்டுட்டு தான் அலையிறாங்க.
சக்தி கிட்ட
ஏன் அந்த வேலை? இல்லை ஒரு நாய் கிட்ட அடிச்சிச்சுன்னா குத்துறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்றேன், பாதுகாப்பு கருவி.
சக்தி கிட்ட
ஆனா அதற்கு வேற ஒரு தாற்பயம் இருக்கு. நாமே ஒரு வேல் தான், நாமே ஒரு வேல். நமக்குள்ள வந்து இருக்கக்கூடியது கங்கை, யமுனை, சரஸ்வதினு எடுத்துக்கலாம், இல்லது சிவகலை, சக்திகலை, பரகலை, இல்லது அதுக்கு இன்னும் ஒரு மறைமுகமான இடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு எடுத்துக்கலாம். இந்த கலைகள் ஒரு இடத்துல சங்கமிக்கிற இடம் இருக்கு. அந்த சங்கமிக்கிற இடம் இடது சிவம், சக்தி, வலது சிவம், ரெண்டும் மீட் பண்றது ஒரு பரம்.
சக்தி, வலது சிவம்.
அந்த பரநிலைக்கு போன பிறகு சிவமும் தேவையில்லை, சக்தியும் தேவையில்லை, நீங்க ஒன்றா ஆயிடுவீங்க. மிங்கிளாகி மொத்தமா ஒரே மெய்ப்பொருளை தேடுற ஒரு ஒளிமயமாக மாறிவிடுகிறது. அதுதான் பர ஒளி அப்படிங்கிறான், மாணிக்க பளிங்கொளி அப்படிங்கிறான். அது ஒரு பரவசமான அனுபவம். அது இங்க எல்லா சித்தர்களும் அதை பெற்றிருக்கிறாங்க. அது பெற்றாலே சித்தர்கள் தான். எல்லா பெரிய பெரிய இது நம்ம இந்தியாவில் மட்டும் நடந்தது இல்லை, தமிழ்நாட்டில் நடந்தது அப்படிலாம் கிடையாது. உலகம் முழுவதும் இதனுடைய இந்த மாதிரி ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. அங்கே அந்த மாணிக்க ஒளி பெறுவதற்கு இந்த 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 மூன்று நதிகளும் கூடுற இடம், சங்கம் இடம். அங்க நீங்க தீர்த்தம் ஆட வேண்டும். அங்க தீர்த்தம் ஆடினா உங்களுடைய பாவ கரைகள் எல்லாம் அகன்று போகும். நான் சொல்றது புரியுதா இல்லையா?
புரியுது.
நான் கன்னியாகுமரி கடல்ல ஆடினாலும் குறையாது, கங்கையில் ஆடினாலும் குறையாது, காவேரியில் ஆடினாலும் பாவக்கரை போக போறதில்லை. பாவம் எங்க இருக்குன்னா இங்கே இருக்கு. இங்க நீங்க நீராடணும். இங்க நீராடும் போது நான் யாரு, நான் என்ன, என்னுடைய கேரக்டர் என்ன, நான் இனிமேல் இதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம்ங்கிற நிறைய பிரமாணங்கள் இருக்கு. அதை நான் கை கொண்டு இங்கே நான் வந்து இங்கே இங்கே தான் நீராடுற இடம். இதுதான் யமுனா, யமுனை மூன்றும் யா முனை. தமிழில் உள்ள யா எழுத்து அப்படிதான் இருக்கும். யா முனை, அந்த திரிசூலம், அதெல்லாம் சேர்த்து முக்தி முக்தி கொடுக்கிற இந்த இடத்துல நான் நீராட வேண்டும். இந்த இடத்துல நான் என்னுடைய நினைவை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நான் தியானம் பண்ண வேண்டும். இந்த இடத்துல உள்ள அந்த பளிங்கு ஒளி, ஞான ஒளி, அந்த அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் நம்ம வந்து வர முடியும். ஸோ அது எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே கேட்ட கேள்வி வந்து ஆறு இதழ் உண்டுன்னு இருக்கும். ஆறு இதழ் தாமரை, ஆறு இதழ்ங்கிறது வந்து ஆறு முக்கிய உள்ளுறுப்புகள், ராஜ உறுப்புகள். ஆறு முகம் வந்து ஆறு சிறப்புகள். வேல்ங்கிறது லாட மையத்தில் தோன்றக்கூடிய சுடர். மயில் முத்திரை நகை வந்து விண்பூதமான மூளை அமைந்திருக்கும் முத்திரையிடப்பட்டு பாதுகாக்கப்பட்ட லாட நகை கபாலம். மயில் முத்திரை நகைன்னு சொல்றாங்களா, பிரெயின், பிரெயின்ல இருந்து அவ்வளோ நர்வ்ஸும் போகுதான் இங்கிருந்து நர்வ்ஸ். இப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கு ஒரு அம்சம் தான் மயில் வந்து. மயில் அது அது அதை ஆளுகை பண்றது, அது அதுக்கு அதான் அதனுடைய வாகனமே அப்படின்னு சொல்றாங்க.